ஜீவித தீர்மானம். காலை எழும்புறதுல ஒரு தீர்மானம், ஜெபிக்கிறதுல ஒரு தீர்மானம், ஊழியம் செய்கிறதுல ஒரு தீர்மானம், நண்பர்களோடு வைத்திருக்கிற ரிலேஷன்ஷிப்ல ஒரு தீர்மானம், நேசிக்கிறதுல தீர்மானம், வெறுக்கிறதுல தீர்மானம், புசிக்கிறதுல தீர்மானம், பார்க்கிறதுல தீர்மானம், உட்கார்றதுல தீர்மானம், நடக்கிறதுல தீர்மானம், எவ்வளவு இருக்கு. இந்த அருமையான இரவில் அப்படி ஒரு மனுஷன் இருப்பானே ஆனால் கர்த்தர் அவனை ஏற்றுக்கொள்வார். அவன் கண்கள் மகிமையானவைகளை பார்க்கும். ஆண்டவர் சொன்னார். எலியா பார்க்கிறார், சபையில் ஒரு டிசிஷன் இல்லை, தீர்மானம் இல்லை, சபையில் ஒரு தீர்மானம் இல்லை. உலகத்தை பார்க்கும் பொழுது உலகத்தை போல, ஆவிக்குரிய உலகத்திற்குள் வரும் பொழுது அப்படி ஒரு தெளிவான ஒரு தீர்மானம் எடு. ஆண்டவர் வேண்டுமோ இல்லையோ, உலகம் வேண்டுமோ வேண்டாம், பரிசுத்த ஜீவிதம் வேண்டுமோ வேண்டாம். இந்த நாட்களில் தீர்மானம் உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், ஒரு எழுப்புதல் வரும், ஒரு ஆவிக்குரிய மாற்றம் வரும். இந்த நாட்களில் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே இன்னும் உம்மோடு கிட்ட சேர.